சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் நம்ம இன்றைக்கி தக்காளி சாதம் பண்ண போகிறோங்க. நம்ம பிரியாணி மாதிரி பண்ணலை, நார்மலாக அந்த காலத்தில் பண்ண மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெங்களூர் தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பச்சரிசி சாதம் உப்பு போடாமல் வடித்து வச்சுருக்கேன். பச்சரிசியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், அப்புறம் பூண்டு. இது மசாலா சேர்க்காம நம்ம குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒரு வயசு குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. நல்லா பூண்டு வதங்கி வரட்டும் பார்க்கலாம். இப்போது இதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் வத்த மிளகாய் 4, அப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி எது வேணால் சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ளிட் பண்ண ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் பெரிய சைஸு வெங்காயம். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வேகட்டும். அந்த காலத்தில் எங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இந்த லஞ்ச் கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா இல்லாமல் நல்லாவே இருக்கும். நீங்கள் முந்திரி சேர்க்கறதுனா இதில் முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும் பார்க்கலாம். தக்காளியோடு சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கியிருக்கு. இப்போது இதில் தான் நான் 1 கப் rice எடுப்பேன். அதனால் 1 கப் தண்ணி வச்சுருக்கேன். இதோட ஒரே ஸ்பூனு காஷ்மீர் சில்லி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். எந்த வித மசாலாவும் இல்லாமல் இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டுங்க, நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொதித்து வர ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச சாதத்தை போட்டுக்கலாம். பச்சரிசி சாதத்தில் செஞ்சு பாருங்கள், பாஸ்மதி விட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். எந்த வித மசாலாவும் இல்லாத ஒரு அருமையான தக்காளி சாதம். நான் நல்லா கிளறிட்டு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக வெங்காயம் பூண்டு போட்டு ஒரு அருமையான தக்காளி சாதம், மசாலா சேர்க்காத தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுக்கு தொட்டுக்க வந்து வெள்ளரிக்காய் பச்சடி, அதோட வாழைக்காய் சிப்ஸ்.